Welcome to Arts and Spiritual channel. இன்றைக்கி ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு ஆன்மீக தகவல் தான் நம்ம பார்க்க போகிறோம். யாரெல்லாம் ரெண்டாவது வாரம் தளிகை போடுறாலோ அவளுக்கு உண்டான பதிவு தான். ஏற்கனவே வந்து போன வாரம் ஒரு பதிவு நான் போட்டிருந்தேன். அதில் முதல் வார தளிகை போடுறவா அதோட சிறப்பு பலன்கள்லாம் நான் சொல்லியிருந்தேன். இன்னைக்கு என்ன சொல்ல போகிறேன்னா, நாளைக்கு ரெண்டாவது வாரம் சனிக்கிழமை, புரட்டாசி ரெண்டாவது சனிக்கிழமை யாரெல்லாம் தளிகை போடுறாலோ அன்னைக்கு என்ன விசேஷம் அப்படிங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. நாளைக்கு என்ன தேதினா 28/9/2024 அன்று என்னெல்லாம் செய்தால் சிறப்பு அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல நாளைக்கு என்ன விசேஷம் அப்படின்னாக்கா, ஏகாதசி திதியோடு சேர்ந்து வருகிறது. அதே போல் புரட்டாசி மாதம் கூடவே சனிக்கிழமை என்பதால் ரொம்பவும் சிறப்பு. அது பெருமாள் வந்து அவதரித்த மாதமும் புரட்டாசி மாதம் அப்படிங்கிறதுனால அந்த மாதத்துக்கு இன்னும் கூடுதல் சிறப்பு பலன். அதனால தான் நம்ம புரட்டாசி மாதம் வந்து பெருமாள் பெருமாள் கோவிந்தா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சேவிச்சுண்டு சில பேர்லாம் நான்வெஜ்லாம் எடுத்துக்காதக்கி அந்த மாதம் ஃபுல்லாகவே வெஜிடேரியன் சைவமாகவே சாப்பிட்டு பெருமாளை சேவிச்சுக்கிறா. இந்த 4 சனிக்கிழமையும் வந்து தொடர்ந்து நம்ம விரதம், இந்த மாதம் புரட்டாசி மாதம் மட்டும் சொல்கிறேன், 4 வாரமும் தொடர்ந்து நீங்கள் விரதம் இருந்து பெருமாளை சேவிச்சுட்டு நீங்கள் வந்தீங்கனாக்கா இந்த ஒரு வருஷம் ஃபுல்லாகவே உங்களுக்கு விரதம் இருந்த பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அப்புறம் வந்து பெருமாளுக்கு உண்டான தளிகை அது போட வந்து என்ன வழிமுறை அப்படிங்கிறத பார்க்கலாம். அதாவது வந்து சூரியன் உதயத்துக்கு முன்னாலே நீங்கள் துயில் எழுந்து உங்களோட காலை கடன்கள் எல்லாம் முடித்து பெருமாளுக்கு உண்டான நெய்வேத்தியமான சக்கரை பொங்கல், மாவிளக்கு மாவு ரொம்பவே மிகவும் முக்கியமானது. அது தவிர்த்து நீங்கள் ஆற்று வழக்கம்படி என்னென்ன கலந்த சாதங்கள், எள் சாதம், லெமன் சாதம், தயிர் சாதம், புளியும் சாதம், இல்லைன்னா நெல்லிக்காய் சாதம், இந்த மாதிரி ஆற்று வழக்கம்படி என்னென்ன சாதம், அப்புறம் உளுந்த வடையில் வந்து மிளகு ஜீரகம் மட்டும் தட்டி உளுந்த வடை பண்ணுறது, தயிரும் சாதம், என்னென்ன சிறப்போ அதெல்லாமே பண்ணி பெருமாளுக்கு உண்டான நெய்வேத்தியங்களாம அதெல்லாம் வச்சுருங்க. கூடவே பெருமாளுக்கு அழகான ஒரு துளசி மாலை வந்து சாத்துங்கோ. கூடவே வந்து துளசி மாலையும் ப்ளஸ் அவருக்கு உண்டான சுவாமி புஷ்பம் ஏதாவது வைங்கோ. வச்சுட்டு பெருமாளுக்கு உண்டான 108 நாமாவளிகள் அல்லது பெருமாளோட ஸ்தோத்திரங்கள், இல்லைன்னா நேற்று என்னோட ஒரு பதிவில் நான் ரொம்ப ஒரு விசேஷமான ஒரு ஸ்லோகம் போட்டிருந்தேன். அந்த நம்ம ட்ராவல் பண்ணும் போது அந்த ஒரு ஸ்லோகத்தை வந்து சொல்லிகிட்டே போனால் நமக்கு வந்து எந்த ஒரு பயமோ ஒரு எந்த ஒரு இடைஞ்சலோ ஏதோ ஒரு பயப்படுறோம் நம்ம, இல்லைன்னா வந்து ஏதோ ஒரு தடங்களோ ஏதோ ஒரு தப்பான விஷயம் நடக்க போகிறது அப்படின்னாக்கா அந்த ஸ்லோகத்தை நீங்கள் சொல்லுங்கன்னு சொல்லி சொன்னால் அதுவே அதை மட்டும் நீங்கள் 108 முறை நீங்கள் சொன்னாலே போதும், வேறு எதுவுமே வேண்டாம். அதுவும் இல்லை எனக்கு தெரியலை அப்படின்னாக்கா ஒன்றுமே இல்லை, கோவிந்தா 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 சொல்லுங்க. இல்லைன்னா அவருக்கு உண்டான காயத்ரி ஸ்லோகம் இருக்குது, அதை நீங்கள் சொல்லலாம். இந்த மாதிரி ஸ்லோகத்தை சொல்லி அவருக்கு உண்டான இப்போ நீங்கள் ரெடி பண்ணி வச்சுருக்கீங்களோ இந்த பொருள்லாம் வைத்து அவருக்கு நெய்வேத்தியம் பண்ணிட்டு இந்த தளிகை வந்து ஆற்றுல இருக்கிறவ எல்லாருமே சேர்ந்து ஒன்றா சேர்ந்து சுவாமியை தொழுதுண்டு இந்த அதாவது நைவேத்தியம் உண்டான பொருள்கள்லாம் பண்ணுறீங்களோ இதெல்லாமே சேர்ந்து பண்ணி சேர்ந்து தளிகை போட்டு சேர்ந்து சுவாமியெல்லாம் தொழுதுட்டு எல்லாம் சேர்ந்து எல்லாம் பண்ணும்போது இன்னும் ரொம்பவே கூடுதல் விசேஷம் உண்டு. எல்லாமே மன நிறைவோடு மன திருப்தியோடு இதெல்லாமே நீங்கள் சாமியை கும்பிட்டுட்டு சாமியை தொழுதுட்டு எல்லா பிரசாதத்தையும் எல்லாமே கலந்து நீங்கள் சாப்பிடுங்க, ரொம்பவே விசேஷம். மீண்டும் ஒரு தகவலோட, அற்புதமான தகவலோட அடுத்த பதிவில் நம்ம பார்க்கலாம். இது வரைக்கும் என்னோடய சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நீங்கள் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நான் போடுற வீடியோஸ் அண்ட் ஷார்ட்ஸ்லாம் வந்து உங்களோட நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்க. நன்றி, வணக்கம்.